பெண்களுடைய பாதுகாப்பு என்பது இத்தனை ஆண்டுகள் கழித்தும் நமது நாடு சுதந்திரம் பெற்று 67 ஆண்டுகளுக்கு மேற்பட்டும் உறுதி செய்யப்படாமலேயே பள்ளியிலிருந்து கல்லூரி வரை, ஊரிலிருந்து பொது இடங்கள் வரை அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கு எதிரான குறிப்பாக பாலியல் வன்முறைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. இந்த நிலையில் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால் பெண்கள் பாதுகாப்பு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு அதை தொய்வில்லாமல் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். சட்டங்கள் இருக்கின்றன, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில், அதை FIR போடுவதிலிருந்தே மிகப்பெரிய ஒரு தொய்வும் அதில் அக்கறையற்ற தன்மையும் இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இதை நாங்கள் மிகவும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து இன்றைய வன்முறைகளுக்கும் சமூக விரோத செயல்களுக்கும் ஏழ்மைக்கும் குடும்பங்கள் பிளவுபடுவதற்கும் எதிர்கால சமுதாயம், தற்போதைய இளைய சமுதாயமும் சீரழிந்து போவதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய மது பழக்கம் என்பதும் இப்பொழுது அதிகரித்து வருகின்றது. இந்த மதுபானத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய தமிழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அரசு நடத்தக்கூடிய டாஸ்மாக் கடைகள் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்பதை கடந்த 26 ஆண்டுகளாக நாங்கள் கூறிக்கொண்டு வருகின்றோம். வெவ்வேறு வடிவத்தில் அரசாங்கம் அப்பொழுதிலிருந்தே கள்ளுக்கடையில் ஆரம்பித்து மதுக்கடைகளாக இப்பொழுது டாஸ்மாகாக செயல்படுத்தி வருகின்றார்கள். ஆக அது இலக்கை வைத்து அவர்கள் இந்த ஆண்டு 2016ஆம் ஆண்டு 29 சொச்சம் கோடிகளுக்கு இலக்கை நிர்ணயம் செய்து அவர்கள் அதை விநியோகம் செய்கிறார்கள் என்றால் இது வரக்கூடிய அத்தனை வருமானமும் சாமானிய சாதாரண மக்களுடைய உழைப்பிலிருந்து, இந்த சாதாரண பெண்களுடைய உழைப்பிலிருந்து இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு மிக கொடூரமாக இருப்பதால் இதை நாங்கள் உடனடியாக மூட வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.